வணக்கம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு படம் வெளிவந்துச்சு. டாக்டர் கலைஞர் எழுதுனது மறக்க முடியுமா அப்படிங்கிற படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை யாராவது ஒரு இளைஞர்கள், இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்க்குறது உங்களுக்கு பிடிக்காது, அதே மாதிரி இப்போ வயசானவங்க சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மேக்சிமம் ஒரு 2 கோடி இளைஞர்களாக இருப்பீங்க. இதில் யாராவது ஒருத்தர் அந்த மறக்க முடியுமாங்கிற படத்தை பாருங்கள். நம்மளுடைய சேனலில், இப்போ TAMILAN PAVA சேனலில் யார் யார் பார்க்குறாங்களோ அந்த மறக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு படத்தை பாருங்கள். அதில் இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு தன் எதிரி கூட சொல்ல மாட்டேன். அது கலைஞரை பிடிக்காதவங்க கூட அந்த கதையை பிடிக்காது, அந்த நிகழ்ச்சியை பிடிக்காது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் கதை எழுதியிருந்தார். அந்த கதையை எழுதக்கூடிய ஆற்றலை பிரபஞ்சம் அவருக்கு கொடுத்தது. இந்த மாதிரிலாம் வாழக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுப்பார், கிரகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி. இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்தை சொல்லி சொல்லியே நம்மளுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி இந்த உலகத்தில் எத்தனையோ நாடுகளில், நல்லா கவனமாக கேளுங்க, எத்தனையோ நாடுகளில் பிரான்ச்சு வச்சுருக்காங்க. நான் பெரிய குரு, என்னைய வணங்கு, தெய்வத்தை மற, என்னைய கும்பிடு, என்னைய கும்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் அவங்க சொல்லி இருந்தால் இன்னைக்கு யாரும் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாங்க, மக்கள் துன்பப்பட்டிருக்க மாட்டாங்க. கலியுகம் எவ்வளோ பெரிய கொடூரமான கலியுகமாக இருந்தாலும் இவ்வளவு அட்டகாசம் வந்திருக்காது. அதுக்கு அடிப்படை ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது ஈரேழு 14 உலகம் சொல்கிறாங்க. அதை அன்னைக்கு வந்து மெய்ஞானத்தில் சொன்னாங்க. இன்னைக்கு விஞ்ஞானத்தில் ஒவ்வொரு உலகமாக கண்டுபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. ஒரு 7 ஆரம்பத்தில் 7 கோள்கள் கண்டுபிடிச்சாங்க சித்தர்கள், ஞானிகள். சப்த கோள்கள், அந்த சப்த கோள்களால் வரக்கூடிய சப்த தோஷங்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. நான் அதை பாயிண்டாக வச்சுக்கிட்டேன். சப்த தோஷம் தைலம், நான் அந்த நவக்கிரக தோஷம் நீக்கக்கூடிய தைலங்கள் நான் உருவாக்குனது. அந்த அடிப்படையில் இந்த ஈரேழு 14 உலகத்துக்கும் தலைவன் யார், ராஜா யார், மன்னர் யார், இதுக்கு யார் தகப்பன்? என்னை பொறுத்தவரை சூரிய பகவான். எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எல்லாருமே கிரகங்கள் ராஜ கிரகம் அப்படின்னு ராஜகோள்கள் அப்படின்ட்டு சூரிய பகவானை ஏற்றுக்கிறவங்க இதை கொஞ்சம் கவனிச்சுக்கு பாருங்க. தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு நான் ஒரு கருத்து முன் வைக்கிறேன்.
காரணம், நம்மளுடைய தமிழ் இனம் உலக மக்களுக்கு பூரா நம்மளுக்கு தெய்வமாக தெரியணும். அந்த ஒரு நிகழ்ச்சியை இப்போ நான் சொல்கிறேன். ஈரேழு 14 உலகத்துக்கும் தலைவராக இருக்கக்கூடிய சூரிய பகவான், அந்த சூரிய பகவானை ஏன் வெள்ளிக்கிழமை வைக்காம அந்த சூரிய பகவானுக்கு ஏன் ஞாயிற்றுக்கிழமைன்னு கரெக்டாக கொண்டு ஞாயிற்றுக்கிழமையை வச்சாங்க? ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒரு கனெக்டிங் இருக்குது. ஒவ்வொரு கோள்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் அந்த கிழமையும் அந்த கோள்களும் அந்த இணைந்து செயல்படுது அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாளில் எத்தனை வருஷமாக ஆராய்ச்சி பண்ணாங்களோ தெரியாது. திங்கக்கிழமை கிளைமேட், அந்த விண்ணில் விடக்கூடிய கோள்கள் இந்த மண்ணுக்கு என்ன செய்யுது, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, இப்படி ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கோள்களும் கனெக்டிங் ஆகுது. அந்த அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் அப்படின்னு சூரிய பகவானுக்கு அதை கொண்டு போய் வச்சாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு வள வள வளன்னு போய் சவு மிட்டாய் மாதிரி இழுக்கிறேன்னா, நம்ம ஆள்கள் வியாழக்கிழமை நைட்டே ஐடியா பண்ணிடுவாங்க, அல்லது வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன மட்டன் எடுக்கிறது, என்ன சரக்கு அடிக்கிறது, எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது அப்படின்ட்டு வியாழக்கிழமை நைட்டு வெள்ளிக்கிழமையே பிளான் போட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பாருங்கள், கறிக்கடையிலையும் மீன் கடையிலையும் கவிச்சி, அதாவது அசைவ உணவுப் பொருள்கள் வாங்குறதுல நம்ம ஆளுங்க கியூவில் நிற்கிறாங்க. எல்லாம் போய் உண்மையா பொய்யா அப்படின்னு நேரடியாக பாருங்கள். அன்னைக்கு மட்டும் கறிக்கடை மற்ற நாளில் ஈ விரட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அவங்களால வெட்டி கொடுக்க முடியாது. வாரத்தில் உள்ள 7 நாட்களில் 6 நாட்களில் எவ்வளவு கறி விற்கிதோ அதை விட அதிகமாக சேல்ஸ் ஆகுது ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு நாள், அதனால் வச்சு கொண்டாடுவோம்டா, வச்சு என்னென்ன சரக்கு அடிக்கணுமோ அடிப்போம்டா, அவ்வளவையும் அடித்து நல்ல போதை வஸ்துக்கள்லாம் சாப்பிட்டு எவ்வளோ லைஃப்பை சிற்றின்பத்தில், சிற்றின்பம்னா இல்லை என்னன்னு தெரியாதவர், வேற ஒன்று வேண்டாம். இவர் நினச்சா இவர் உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு உலகத்தில் மிகப்பெரிய அழகியாக இருந்தாலும் இவர் அவளை தேடி போக தேவையில்லை. உலக அழகி யாராக இருந்தாலும் இவர் ஒரு மனசில் ஒரு நொடியில் 100ல் ஒரு பங்கு இவர் நினைச்சார்னா அந்த பெண்களை இவர் இழுத்து கொண்டாந்து இவர் பக்கத்தில் வைக்க முடியுமா? இல்லை இந்த இந்தியாவில் உள்ள எல்லா பணத்தையும் கொண்டாந்து இவர் காலடியில் இவர் நினைச்சா போட முடியுமா முடியாதா? இந்த உலகத்தில் உள்ள எல்லா பணத்தையும் இவர் காலடியில் போட வைக்க முடியுமா முடியாதா? அப்போ இவர் எதை தேடுகிறார்?
இவர் எதை தேடுறாருன்னு இப்பயே கமெண்ட்டில் நீங்கள் யோசனை பண்ணி கமெண்ட்டில் சொல்லிட்டு அடுத்தது நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி நான் சொல்கிறது இதுவரை 600 வீடியோ போட்டிருக்கேன், அதை விட்டுருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற கருத்து உங்களுடைய மனசை பிடிச்சிருந்தா தொட்டா சொல்லுங்கள். இவர் வெறும் துண்டு தான் கட்டியிருக்கார். நான் தியானத்தில் உட்காந்தா என்ன நினைப்பேன்? எனக்கு வீடு மாடி வீடு கட்டணும், எனக்கு மாடி வீடு கட்டணும், எனக்கு நிறையா பணம் வேணும், என்னுடைய பிள்ளைகள் வந்து வசதியாக வாழணும்னு நான் ஆசைப்பட்டு எனக்கு அதெல்லாம் வேணும் வேணும்னு நான் தியானம் பண்ணுறேன். இவர் எதை கேட்கிறார்? இவர் எனக்கு கண்ணுக்கு தெரிகிறது உத்ராட்சமும், இந்த கழுத்தில் இருக்க உத்ராட்சமும், இந்த துண்டை தவிர வேறு ஏதாவது இவர் அணிஞ்சிருக்காரா? இவர் நினச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியுமா முடியாதா? அப்போ நம்ம என்ன பிளான் பண்ணுறோம்? இவர் தேடுறதுக்கு ஆப்போசிட்டு. இவர் தேடுறது எதை தேடுறார்? அப்போ இவர் தேடுறது இதை விட மிகப்பெரிய ஒன்று, அதைத்தானே தேடிக்கிட்டு இருக்கார். அப்பேற்பட்டதை நம்ம என்ன செய்கிறோம்? அந்த ஞாயிற்றுக்கிழமை தெய்வமாக வணங்க வேண்டிய அந்த ஞாயிற்றுக்கிழமையில் எல்லா உயிர்களையும் போற்றி புகழணும், இறைவனை தேடணும் அப்படின்னு ஓய்வு நாளாக வச்சா அன்னைக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம்? எதை எதை செய்யக்கூடாதோ அவ்வளவு செய்கிறோம். அன்னைக்கு மாமிச உணவு அதிகமாக சாப்பிட்றோம். ஒரு சிலர் சனிக்கிழமை சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமை தொட மாட்டாங்க. ஏன்னா சனி பகவானுக்கு உகந்த நாள், சனீஸ்வரர் கொண்டு வருவார். அதாவது கொண்டு வருவார்னு பய உணர்ச்சியில் நல்லா பாருங்க. அது சனிக்கிழமை சாப்பிட்டா சனீஸ்வரன் விட மாட்டார், சனிக்கிழமை விரதம், அன்னைக்கு பொல்லாதது நாள் அப்படின்னு தொட மாட்டாங்க. அப்போ பயந்துக்கிட்டு தான் நம்ம பணியணும். ஆனால் பணியாமல் பயப்படுறோம். ஸோ எப்படியோ ஒரு இல்லை அன்னைக்கு சாப்பிடாம ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எப்போ நம்ம தூய்மையாக இருக்கிறோமோ அந்த சராசரங்களுக்கும் ஆட்சியாக இருக்கும் இந்த சூரிய பகவானுக்குரிய நாளில் போய் கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. சொல்லியிருந்தால் இப்போ நான் சொல்கிறத இன்னும் நம்மளுடைய ஆசான்கள், நம்மளுடைய குருமார்கள் எந்த மதமாக இருக்கட்டுங்க, எவன் எவன் போய் தப்பாக நினச்சிக்கிறாதியா, நான் ஒரு ஆதங்கத்தில் திட்டுறேன். காரணம் என்னென்னா நம்மளுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை. எனக்கு வழிகாட்ட ஆள் இருந்தால் நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன். அப்போ எனக்கே சிந்திச்சேன், என்ன காரணத்துக்காகடா நம்மளுடைய துன்பம் வர்றது? புத்தர் உட்கார்ந்தாரு, யோசனை பண்ணாரு, ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு கண்டுபிடிச்சாரு. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் என்னுடைய துன்பத்துக்கு காரணம் என்ன? நம்ம எவ்வளவுதான் ஆசையை குறைச்சிக்கிட்டாலும், நம்ம வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்தாலும், கோக்கணத்தோடு தெரிஞ்சாலும், வீடு கட்ட வசதி இல்லாமல் வீடு வேண்டாம் ஒன்று வேண்டாம் நிம்மதியாக இருந்தால் போதும்னாலும் வீடு தேடி வில்லங்க வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் உட்கார்ந்து தேடி தேடி கண்டுபிடிச்ச விடைதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. அதாவது இந்த நானும் டிவி மெக்கானிக் தானே, எனக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கடையடைப்பு தானே. அப்போ நான் என்ன செய்யறது? நானும் சரக்கு அடிக்கிறது. சரக்குலாம் உங்களையெல்லாம் தாண்டி சரக்கு அடிச்ச வேண்டாம். ஸோ அது எப்படி எப்படி போதைகளை வந்து எப்படி அனுபவிச்சேன்னா அப்புறந்தே தான் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு தேவ ரகசியம். இந்த சூரிய பகவான் உலகத்தையே ஆட்சி நடத்தக்கூடிய சூரிய பகவானுக்குரிய நாளில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை பூரா தலகால செய்கிறோம். அப்போ தலகால செஞ்சால் நம்மளுடைய தலையெழுத்தும் தலகாலத்தே வரும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். சட்டியை ஓட்டையாக்கிவிட்டா நம்மளுக்கு எப்படி அகப்பையில் வரும்? அப்போ நம்ம உடம்புல உள்ள பிறவி பிணியை போக்குறதுக்கு கடவுள் நம்மளை குளிக்கிறதுக்காக இந்த பூமியில் அவதாரம் எடுத்து படைக்க வச்சா, குளிக்க வந்த நம்ம என்ன செய்கிறோம்? குளிக்க வந்த நம்ம அந்த ஊர்ணியில் உள்ள சகதியை பூராத்தையும் அள்ளிக்கிட்டு பூசிக்கிட்டு போனது மாதிரி சுத்தப்படுத்த வந்த நம்ம சாக்கடையில் விழுந்து விழுந்து சாகுறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த சிற்றின்ப மோகம். ஸோ இந்த சிற்றின்ப மோகத்திலேருந்து ரொம்ப பேசினா நீங்கள் அறுக்கிறேன்னு நினச்சிக்கிறீங்க. அதனால ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது உண்மையாக சரியா தவறா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது சூரிய பகவானுக்கு உரிய நாள் அன்னைக்கு நம்மளை உயிர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்கள், மரமாக இருக்கட்டும், ஓர் அறிவிலிருந்து ஆறறிவு ஜீவனாக இருக்கட்டும், எல்லா உயிர்களுக்கும் தகப்பன் யார்? சூரிய பகவான். அதற்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் தியானம் பண்ண முடியாது, உழைக்காமல் இருக்க முடியாது, ஓய்வெடுக்காமல், அதாவது ஓய்வெடுங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த கொலை, இரத்தம், இந்த இரத்தம் சம்பந்தப்பட்ட உயிர்களை கொண்டு அதில் இருந்து சாப்பிட்டு நம்ம மாமிசம், போதை வஸ்துக்கள் இதுகளை சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு என்னன்னு தெரியாமல், வழி தெரியாமல், கண்ணு தெரியாமல் கிணத்துக்குள்ளே விழுந்தா பரவாயில்ல. இப்போ நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு கண்ணை தெரிஞ்சுக்கிட்டு போய் கேணிக்குள்ளே விழுந்தா என்ன ஆகும்? அதனால் நம்முடைய துன்பத்திற்கு காரணம் இது சரியா தவறா? என்னுடைய கோரிக்கை உண்மையா பொய்யா? இதை உங்களால் மறுக்க முடியுமா? அன்னைக்கு கலைஞர் எழுதினார் மறக்க முடியுமா அப்படின்னு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இதை உங்களால் மறுக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்குறேன். இதை மறுக்கிறவங்க யாராவது ஆமாம் நீ பெரிய கிழிச்ச போடா அப்படின்னு சொல்கிறீங்களா கமெண்ட்டில்? அதையும் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா ஒரு பிரச்சனை ஒரு உருவானாத்தான் நம்மளுடைய துன்பத்திற்கு அடிப்படை காரணம் என்ன, அதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதானே நம்மளுடைய நோக்கம். அப்போ எந்த வழி சிறந்த வழிங்கிறத இப்போ நான் சொல்கிறது தவறா இல்லை மறுத்து சொல்லுங்கள். அப்போ தீர்வான வழிக்கு வழி நீங்களே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.